சோழர்கள் நிறைய கோவில் கட்டி சமய பணிகள் ஆற்றுறதோடு மட்டும் இல்லாமல் மருத்துவ பணிகளையும் தங்களோட கவனத்தை செலுத்தியிருக்காங்க. இதை பற்றி சில கல்வெட்டுகள் நமக்கு ஆதாரங்களாக தருது. திருமுக்கூடல் அப்பன் வெங்கடேச பெருமாள் கோவிலில் இருக்கிற வீரராஜேந்திர சோழரோட 5வது அச்சாண்டு கல்வெட்டு வீரசோழன் ஆதுலர் சாலை அப்படின்னு ஒரு மருத்துவமனை இந்த கோவிலில் இயங்கிட்டு வந்ததை பற்றி சொல்லுது. இந்த வீரசோழன் ஆதுலர் சாலையில் 2 மருத்துவர்கள் பணியில் இருந்திருக்காங்க. ஒரு மருத்துவர் நாடி பார்த்து மருந்துகளை தர மருத்துவர், இன்னொரு மருத்துவர் அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய மருத்துவர், இப்படின்னு 2 மருத்துவர்கள் இருக்காங்க இந்த இடத்துல. நாடி பார்த்து மருத்துவம் செஞ்ச மருத்துவர் பேர் சவர்ணன் கோதண்டராமன் அசுவத்தம பட்டன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற கல்வெட்டுகள் குறிப்பிடுது. அறுவை சிகிச்சை பண்ணுறவரை சல்லியக்கிரியை பண்ணுவான் அப்படின்னு குறிப்பிடுது. முக்கியமாக இந்த கோவிலில் மகளிர்களும் மருத்துவ பணியில் இருந்திருக்காங்க. இவங்களை மருந்து அடும் பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற கல்வெட்டுகள் சொல்லுது. இவங்க இல்லாமல் இன்னும் எக்ஸ்ட்ரா 2 பேர் வேலை செஞ்சுருக்காங்க. அவங்க 2 பேரும் மூலிகைகளை பறிச்சுட்டு வந்து மருந்து தயாரிக்கிற பணியில் ஈடுபட்டு இருந்தாங்க.